யாருமே கடைபிடிக்கிறதுக்கு பயப்படக்கூடிய ஒரு வழி, சுலபமாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு வழி, இப்படியெல்லாம் கூட பேசலாமான்னு சொல்லி எரிச்சல் பட படக்கூடிய ஒரு வழி, இதெல்லாம் சேர்ந்தது தான் Periyar. நான் வந்து தப்பு பண்ணேன்னா நான் தான் பொறுப்பெடுத்துக்கணும். ஏன்னா எனக்கு கடவுள் கடவுள் மேல நம்பிக்கை இல்லை. இதை செஞ்சது நான், இதுக்கு பொறுப்பு நான்.
பேரை கேட்டு கால் நடுங்க சொல்லாதே என்று உந்தன் வாயடை.
பெரிய சனாதன குடும்பத்தில் பிறந்தவர் அவர். அவங்க அப்பா பேர் வெங்கடசாமி நாயக்கர், அவருடைய பெரிய மகன் பேர் வந்து கிருஷ்ணசாமி, சின்ன மகன் ராமசாமி. இவ்வளவு தீவிரமான வைணவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. நெத்தியில் அவங்க அப்பா நாமம் போட்டுக்கிட்டு இருந்தார். கர்நாடகா பார்டர் இல்லையா, அந்த கோபிச்செட்டிப்பாளையம் அதெல்லாம் தாண்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாண்டியா கிண்டியாலாம் பக்கத்துலேயே வரும். அவங்கெல்லாம் நிறைய பேர் இங்கே இருந்தாங்க. அன்னைக்கு வந்து ஒருங்கிணைந்த மாகாணம், அடி உதையெல்லாம் வாங்கியிருக்கிறார்.
இவரு.
ஆமாம், போக்கிரித்தனம் ரொம்ப ஜாஸ்தி. இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் உட்காந்து பேசுகிற இடங்கள் எல்லாம் போய் இந்த மாதிரி ரகளை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
காசி தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் முழு நாத்திகராக மாத்துற இடம். கடவுள் பேரை சொல்லி என்னென்ன த தவறுகள் உண்டோ அத்தனை தவறுகளும் அங்கே காசியில் நடக்கும்.
ஆனா அவர் ஒரு மதம் மட்டும் பண்றது, ஒரு மதத்தை பற்றி மட்டும் அந்த மாதிரி சொல்றதுன்றது ஒரு நியாயமே இல்லாத ஒரு விஷயமா தானே சார் இங்க பாக்குறோம்.
பாண்டுவுக்கு ப அஞ்சு புத்திரர்கள் பிறக்கிறார். பாண்டுவால செக்ஸ் வச்சுக்க முடியாது. எப்படி பிறந்தேங்கிறதுக்கு கதை நீ எழுதுற. எவ்வளோ கேவலமான கதை, எவ்வளோ அழகாக அதை நாசூக்கா மறைச்சி வர்ஜின் மேரிங்கிறான் கடைசி வரைக்கும்.
ஒபாமா அவர்கள் கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியை பத்தி நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க.
அதெல்லாம் அவங்க வச்சா தானே சட்டமாக இருக்குது.
இல்ல நம்ம வாங்கிட்டு தானே இருக்கோம்,
வாங்கிட்டு இருந்தாக்கா நம்ம மேலே வரியை போடுறாங்க.
அதை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தானே சார் இருக்கோம்.
அது மக்கள் தலையில் வரி வரியை போட்டு இவர் ஜாலியாக உட்காந்து
பிரைம் மினிஸ்டர் அவர்களோட பயோபிக் வந்து நடிக்க போறாரு உன்னி முகுந்தன்.
தன்னுடைய மனைவியை கல்யாண திருமணமானதையே மறைத்து விட்டு ரெண்டு முறை தேர்தலில் வெற்றி பெற்று சீ முதலமைச்சராக பதவி வகித்து மூணாவது முறை நிற்கும் போது தான் தனக்கு திருமணமாகி விவாகரத்து பண்ணி திருமணமாகி மனைவியின் பெயர் யசோதா பெண்ணு கொடுத்தார். மவுண்ட் பேட்டனுடைய மனைவி எட்னா மவுண்ட் பேட்டனோட நேரு இருந்த தொடர்பு பற்றி புத்தகமே வெளிவந்து ரெமினிசன்ஸ் ஆஃப் நேரு ஈரான்னு ஒரு புக்கு அவருடைய பிஏவாக இருந்த மேலே தான்.
இல்ல பிரைம் மினிஸ்டர் அப்படின்றது இல்ல சார், இப்போ மோடி அவர்கள் செய்த சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ விஷயங்கள் எல்லாருமே வந்து பேசிட்டு தான் சார் இருக்காங்க.
இது இதை இந்த செய்திகள்லாம் சாதனை சொல்லுங்க, சொல்லுங்களேன், ஏதோ ஒரு ஒரு சாதனை சொல்லுங்க.
இப்போ உலக இல்லையா மக்களுக்கும் வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள், விவசாயத்துக்கும் சரி, கல்வி கடன் ஆகட்டும் சரி.
இது இது அதே பாயிண்ட் தான். பஞ்சாப் விவசாயிகள் என்ன ஆனாங்க?
bbt cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். இப்போ இன்னைக்கு உங்களோட ஃபேவரட்டான ஒரு பர்சன், உங்களோட தலைவர் அப்படின்னு கூட சொல்லலாம், Periyar அவர்களோட பிறந்த நாள். ஸோ நூற்று நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் வந்து இன்னைக்கு பெரிய அளவில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவர் அவருக்கு சாதகமாக நிறைய பேர் வந்து பெரியாரோட வழி அப்படின்னு பின்பற்றவங்களும் இருக்காங்க. அதற்கு எதிர்மறையாக விமர்சனங்கள் பண்றவங்களுமே இருக்காங்க. எப்போதுமே அது ஒரு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சைடு இருக்கும்ல. ஸோ நீங்கள் அவரை பற்றி என்னென்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
பெரியார்னாலே புரட்சிக்காரன் தான் அர்த்தம். அதனால தான் அவர் Periyar. மற்றவெல்லாம் சொன்ன வழி உண்டு, எல்லாரும் போகிற வழியை காட்டினாங்க. இந்தந்த ரோட்டில் போங்க அந்த ஊருக்கு போயிடலான்னு. இவர் சொன்னார், இதை விட இந்த வழி பெட்டராக இருக்கும்னு சொல்லி இன்னொரு வழியை காட்டினார். தனி வழி. யா அதாவது யாருமே கடைபிடிக்கிறதுக்கு பயப்படக்கூடிய ஒரு வழி, சுலபமாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு வழி, இப்படியெல்லாம் கூட பேசலாமான்னு சொல்லி எரிச்சல் பட படக்கூடிய ஒரு வழி, இதெல்லாம் சேர்ந்தது தான் Periyar. பெரியாரினுடைய தொண்டன்னு சொல்லிக்கிறதுக்கு அருகதை வேணும். எனக்கெல்லாம் அந்த அருகதை இருக்கிறதா எனக்கு தெரியல.
குவாலிஃபிகேஷன் வேணும்ன்றது.
அந்த அது மற்ற ஒரு இவர் என் தலைவர் அப்படின்னு எவனா வேணாலும் சொல்லலாம், ஒன்றும் தேவையில்லை. சும்மா அவர் பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போயிடலாம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட தகுதி வேணும் பெரியார்கிட்ட. ஜெயகாந்தன் மாதிரி தான். ஜெயகாந்தன் எழுத்த உலகத்தில் வந்து ஜெயகாந்தனுக்கு அந்த திமிர் இருந்தது. ஜெயகாந்தனுடைய கதைகளை ஒருத்தர் வந்து நான் கா காதால கேட்டது. இங்கே கல்லூரிக்கு வந்திருந்தார், தலைமை வகித்து வந்திருந்தார். எப்படிங்கிறது நிகழ்ச்சி அப்படின்னு எல்லா காலேஜிலும் நடக்கிறது தான், அவ்வளோதான். நான் அப்படியே உலகமாக இதை ஏதோ சாதிச்சுட்ட மாதிரி வேற ஒன்று. எல்லா மாணவர்களும் இருக்கிற மாதிரி தான் உங்கள் மாணவர்கள் இருந்தாங்க. நீ நீ அது எல்லா செயலாளரும் எப்படி பண்ணுவாங்க அதை பண்ண, நானே என்ன பேசுகிறோம் அதை பேசிட்டு போனேன். இது என்ன விசேஷம் இருக்குதுன்னாரு. அதுக்கு ஒரு முக்கியத்துவமே கொடுக்கல. நான் சொன்னேன், சென்னை மருத்துவக் கல்லூரியில் சுலபமாக கூப்பிட மாட்டாங்க அப்படி நீ தான் சொல்லிட்டு இருக்கிற, யார் வேணாலும் போகலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு போயிட்டார். அப்போ ஒரு ஒருத்தர் அங்கே இருந்தவர் வெளி இவர் பேசுகிறாருன்னு வெளியாட்கள்லாம் வந்துட்டாங்க, அது கூட்டத்துக்கு வந்துட்டாங்க. அதில் ஒருத்தர் உங்க ஏதோ ஒரு நாவலை குறிப்பிட்டு அதை படித்தாங்க, ரொம்ப பிரமாதமாக இருந்ததுன்னார்.
சரி
என் நாவலை படித்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு புத்தி இருக்குதான்னார்.
சார், இதெல்லாம் எப்படி சார் அவ்வளோ?
எழுத்தாளர் கர்வம், பர படைப்பாளியினுடைய கர்வம் அது. இதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு சக்தி இருக்குதான்னார். அதுதான் அந்த கர்வம். அதுதான் பெரியாரனுடைய தொண்டன்னு சொல்கிறதுக்கு தகுதி வேணும், தைரியம் இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும், மற்ற மேலே பழி போடாத ஒரு யோக்கியமான எண்ணம் இருக்கணும். நான் செய்த நல்லவைகள் நல்லவைகளுக்கும் செய்த கெடுதலுக்கும் நானே பொறுப்புங்கிற ஒரு பொறுப்பெடுத்துக்கிற பொறுப்புணர்ச்சி இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் பெரியார்கிட்ட போக முடியும். அதை விட சுலபம் கடவுளை நம்புறது தான். ஊரில் இருக்கிற கொலகாரன், கொள்ளையடிக்கிறவன், கற்பழிக்கிறவன் அத்தனை பேர் என்ன பண்ணுறான், எல்லாம் பண்ணிவிட்டு திருப்பதி உண்டியலில் காசு போட்டு கடவுள் ஆண்டவனை காப்பாற்றிட்டு போயிடுறான். ஆக அந்த அந்த மாதிரி ஆண்டவன்லாம் வந்து அவனுங்களுக்கு தான் இருக்கார், உனக்கு இல்லை அப்படின்னு.
ம்.
நான் வந்து தப்பு பண்ணேன்னா நான் தான் பொறுப்பெடுத்துக்கணும். ஏன்னா எனக்கு கடவுள் கடவுள் மேல நம்பிக்கை இல்லை. இதை செஞ்சது நான், இதுக்கு பொறுப்பு நான். அதுதான் அதை பெரியார்கிட்ட இருக்கிறதா இருந்தாக்கா ஒன்று, எல்லா காரியங்களுக்கும் நீ தான் பொறுப்பு, உன்னுடைய செயல்களுக்கெல்லாம் நீ தான் பொறுப்பு, யார் மேலே நீ பழி சொல்ல முடியாது. உன்னை உனக்கு பதிலாக உன்னுடைய நீ செஞ்ச நல்லவைகளை வந்து இன்னொருத்தன் வந்து கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் பெரியாருடைய வழி. அதுக்கு தைரியம் வேணும், தைரியம் வேணும்.
சரி, Periyar மேல
ஒரு பெரிய சனாதன குடும்பத்தில் பிறந்தவருமா அவர். அவர் பேரெல்லாம் பார்த்தீங்களா, அவங்க அப்பா பேர் வெங்கடசாமி நாயக்கர்,
ம்
அவருடைய பெரிய மகன் பேர் வந்து கிருஷ்ணசாமி, சின்ன மகன் ராமசாமி. இவ்வளவு தீவிரமான வைணவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. நெம் நெத்தியில் அவங்க அப்பா நாமம் போட்டுக்கிட்டு இருந்தார்.
நாயக்கர்கள்
நாயக்கருங்கிறது கன்னடம் பேசுகிற நாயக்கர்கள்.
ஓகே.
ஈரோடு பக்கத்தில் அவங்க மிக அதிகம்.
ம்
கர்நாடகா பார்டர் இல்லையா, அந்த கோபிச்செட்டிப்பாளையம் அதெல்லாம் தாண்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாண்டியா கிண்டியாலாம் பக்கத்துலேயே வந்துடும்.
ம்
அவங்கெல்லாம் நிறைய பேர் இங்கே இருந்தாங்க. அன்னைக்கு வந்து ஒருங்கிணைந்த மாகாணம், வெள்ளைக்காரர் காலத்தில் ஒருங்கிணைந்த மாகாணம். அன்னைக்கு அதை அதில் இவர் இவர் அதில் பிறந்தவர். இவங்க கட்டுப்பாட்டில் வந்து இப்போ ஆறு ஏழு கோயில்களுக்கு மேலே இருக்கு. இவங்க தான் தர்மகர்த்தா. இவருக்கு நாத்திகராக மாறுறதுக்கு காரணமே அந்த கோயில்கள் இவருங்க கட்டுப்பாட்டில் இருந்ததில் தான் வந்தது.
ஏதோ ஒரு தாக்கம் இவர் இந்த மாதிரியான மாத்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
அதாவது என்னன்னா, இவங்க செலவு இவங்க காசுல அந்த கோயிலில் பூஜையெல்லாம் நடக்கும். பூஜையெல்லாம் நடந்த உடனே அந்த அர்ச்சகர் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து வீட்டு வாசலில் வச்சிருவார் பாத்திரத்தை எல்லாம். ஏன்னா இவங்க த கீழ் ஜாதி. இது Periyar சின்ன பையனாக இருக்கும்போதே கேட்டிருக்காரு, அது என்ன குழந்தை அங்கே வச்சுட்டு போகிறாங்க, நம்ம வீட்டில் கொடுக்க மாட்டாங்க. அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, நம்ம தாழ்ந்த ஜாதி, நம்ம கீழ் ஜாதி, அதனால் நம்ம வீட்டுக்குள்ளார வர மாட்டாங்க. அப்போ தான் அவர் கேட்டார், நம்ம காசு போகலாமான்னார்.
ம்.
இந்த மாதிரிலாம் ஏடா கூடமாக இவர் கேட்க ஆரம்பித்து கோயிலுக்குள்ளாரெல்லாம் ரகளையெல்லாம் பண்ண ஆரம்பித்தார். அடி உதையெல்லாம் வாங்கியிருக்கிறார்.
இவரு
ஆமாம், போக்கிரித்தனம் ரொம்ப ஜாஸ்தி. இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் உட்காந்து பேசுகிற இடங்களெல்லாம் போய் இந்த மாதிரி ரகளையெல்லாம் பண்ண ஆரம்பித்தார். கொஞ்சம் அவங்க அப்பா அதே சமயத்தில் பெரியவர் கிருஷ்ணசாமி அப்பா சொன்ன பேச்சை கேட்டுட்டு ஒழுங்காக வீட்டில் இருக்கார். இவர் இந்த மாதிரிலாம் ஆட்டம் போட்ட உடனே இவரை வீட்டை விட்டு வெளியே போடாங்கிற அளவுக்கு போயிட்டார். வெளியே போடான்னும் போது இவர் காசிக்கு போயிட்டார்.
ம்
காசிக்கு போகிற நேரத்தில் தான் அண்ணா வந்து இவரோட நெருக்கத்துக்கு வந்தார்.
ம்
அண்ணா நெருக்கத்துக்கு வந்தார். அவங்க காசியில் வந்து ரெண்டு பேரும் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு சாமியாராகவே இருந்தாங்க ரெண்டு பேரும்.
ம் அந்த பாட்டு கேள்விப்பட்டேன் சார். ம்
அப்போ தான் காசியில் நடக்கிறதெல்லாம் பார்த்தாங்க. இந்த மதத்தில் இவ்வளோ அசிங்கம் இருக்குதா, இவ்வளோ ஆபாசம் இருக்குதா, இவ்வளோ அசுத்தம் இருக்குதாங்கிறத அப்போ தான் அவங்க பார்த்தாங்க. காசி தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் முழு நாத்திகராக மாற்றுற இடம். கடவுள் பேரை சொல்லி என்னென்ன த தவறுகள் உண்டோ அத்தனை தவறுகளும் அங்கே காசியில் நடக்குது. நீங்கள் அங்கே ஆறு ஓடுதுமா கங்கை, நீங்கள் நேராக போய் குளிச்சிட முடியாது. அங்கே ஒருத்தன் உட்காந்துக்கிறதுக்கு இவ்வளோ காசு கொடுமா?
அங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்கு காசு, அங்கே குளிக்கிறதுக்கு காசு, குளித்து எந்திரிக்கிறதுக்கு காசு, அதுக்கப்புறம் சில மந்திரங்களை ஓதும் அதுக்கு காசு. அப்போ தான் ஓ மதத்தை வச்சு இவ்வளோ அட்டூழியம் பண்ணுறானுங்க இவனுங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் முழு நாத்திகராக அவர் மாறினதுக்கு காரணம்.
ஆனா அவர் ஒரு மதம் மட்டும் அந்த மாதிரி பண்றது, ஒரு மதத்தை பற்றி மட்டும் அந்த மாதிரி சொல்றதுன்றது ஒரு நியாயமே இல்லாத ஒரு விஷயமா தானே சார் இங்க பார்க்கப்படுது.
அது அவர் என்ன சொன்னார்னா, இந்த மதத்தில் தான் எனக்கு கீழ் ஜாதின்னு சொல்கிறேன்,
சரி, மத்த எந்த அந்த மதத்தை
மற்ற மதத்தில் எனக்கு அது இல்லை. நான் மசூதிக்கு போகலாம், என்னை யாரும் தடுக்க மாட்டாங்க, நான் போய் கும்பிட்டு வரலாம், பாத்தியா ஓதி ஊது ஊற்றி ஏற்றிட்டு வரலாம், ஒருத்தரும் தடுக்க மாட்டாங்க.
ம்.
சர்ச்சுக்கு போகலாம், மாதா சிலைக்கு கீழே வந்து மெழுகுவத்தி வச்சுட்டு மாதாவை தொட்டு காலை தொட்டு கும்பிட்டு அவங்க கொடுக்குற பிரசாதத்தை வாங்கிட்டு வருவோம். எல்லாத்துக்கும் ஒரே சேர், அத்தனை பேரும் வரிசையாக உட்காந்து கும்பிட்டு வரலாம்.
ம்.
அவன் தான் அந்த ஜாதிக்காரர் இருக்காங்க, இங்கே தான் ஜாதிக்காரன், நீ அங்கே போகக்கூடாது, அதெல்லாம் உண்மையே கிடையாது. அதனால தான் அதை பற்றி நான் பேசலை.
ஓகே.
ரெண்டாவது, அந்த மதத்துக்கு நான் இல்லை, நீ தான் வந்து அந்த உன் மதத்தை சேர்ந்தவன், நீ சொல்கிறதுனால தான் இந்த மதத்தை சுத்தப்படுத்தணும், இது என் வீடுன்னு சொல்கிற, அதான் சுத்தப்படுத்துகிறேன் நான். அது பக்கத்து வீட்டுக்காரன் வீடு,
ம்.
என் வீட்டை சுத்தம். அவன் என்ன கேட்பான், உன் வீட்டை சுத்தப்படுத்துப்பான், என் வீட்டுக்கு ஏன் வர்றேன்னு தான் அவன் கேட்பான்.
ம்.
அவன் மதத்தில் தப்பு இல்லைன்னு சொல்லலை, அதையும் சொன்னார். அவன் அதை அந்த தப்புகளே அவன் எவ்வளோ நாகரிகமாக சொல்கிறாங்கிறது தான் அவர் கேட்ட கேள்வி.
தப்புகள் எல்லா மதத்துலயும் இருக்கு. அது எந்த அளவுக்கு நாகரிகமா சொல்றன்றது தான் இம்பார்ட்டன்ட்.
கிறிஸ்து பிறப்பில் ஆயிரம் கேள்விகள் இருக்குதுமா. ஜோசப் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. க கன்னி மேரியும் அவருடைய சகோதரியும் ரெண்டு பேரும் ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போய் ஒரு வருஷம் கழிச்சு திரும்பி ஒரு ரெண்டு பேரும் மூணு மாதம் கர்ப்பிணிகளாக வர்றாங்க.
ம்.
கணவனை பிரிஞ்சு ரெண்டு பேரும் கணவனை பிரிஞ்சு போனவங்க திரும்பி வரும்போது ஒரு வருஷம் கழிச்சு வரும்போது மூணு மாதம் கர்ப்பிணியாக வரும்போது ஜோசப் ஏற்றுக்க மாட்டேங்கிறார். அந்த கதையை எவ்வளோ நாகரிகமாக அவங்க சொல்கிறாங்கன்னா, தேவதைகள் வந்து தான் கடவுள் அமிச்சாராம், மேரியின் மேரியை க தவறாக நினைக்காதே, அவள் இன்னும் கன்னியாகத்தான் இருக்கிறார்.
ம்.
ஆண்டவன் கொடுத்த ஆண்டவனுடைய தூதர் அவருடைய மேரியுடைய புனித வயிற்றில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கதையை அவ்வளோ கண்ணியமாக சொல்கிறாங்க.
ம்.
நீ ஏன் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்? பாண்டுவுக்கு ப அஞ்சு புத்திரர்கள் பிறக்கிறாங்க. பாண்டுவால் செக்ஸ் வச்சுக்க முடியாது. எப்படி பிறந்தேங்கிறதுக்கு கதை நீ எழுதுற, எவ்வளோ கேவலமான கதை. இவனை பீமனை ஏதோ இது பண்ணுறாங்க, அடிக்கிறதுக்கு வர்றாங்க. வாயு புத்திராங்கிறான்,
ம்.
பாண்டு புத்திராங்கல்ல, வாயு புத்திராங்கிறான். இந்திரனுக்கு பிறந்தவன் அர்ஜுனாங்கிறான், சூரியனுக்கு பிறந்தவன் கர்ணங்கிறான், யமனுக்கு பிறந்தவன் தர்மங்கிறான்.
அது ஏன்டா அவனுக்கு அந்த குழந்தை பிறக்காத சாபம் எப்படிடா வந்ததுங்கிறதுக்கு ஒரு கதையை சொல்கிறீங்க மகாபாரதத்தில். கேட்க க வாயால் சொல்ல முடியும், ஒரு பெண்ணுக்கிட்ட அதை பேச முடியும் இல்லை.
மகாபாரதம் அதான் சார். இப்போ மகாபாரதம்
அதைத்தான் இதைத்தான் நான் சொல்கிறேன், அதைத்தான் சொன்னார். ஒரு நாகரிகமாக எல்லாத்தையும் பேசுகிற மாதிரி கதை எழுதியிருக்கியா நீ? அங்கே ஒரு ஒரு அப்பாவை யாருன்னு தெரியாமல் ஒரு ஜோசப் சந்தேகப்படுறத வந்து எவ்வளோ அழகாக அதை நாசூக்கா மறைச்சி வர்ஜின் மேரிங்கிறான் கடைசி வரையிலும்.
ம் கன்னிமேரி அப்படின்னு, கன்னிமாதா அப்படின்னு,
இன்னைக்கு ஒன்று வர்ஜின் மேரி, கன்னி மேரி. ஆக அதில் நீங்கள் உள் உள்ளே போனீங்கன்னா விஷயம் வேறு. இப்போ சிவகுமார் ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கார் ஜீசஸ் பிறந்ததுக்கு. அதில் ஜீசஸோட அப்பா ஜோசப் உட்காந்துருப்பார், முகத்தில் அப்படியே ஒரு இது இருக்கும்.
தேஜஸா
நான் அவர்கிட்ட கேட்டேன் அந்த ஓவியத்தை பார்த்து, ஜோசப் எங்க அப்படி உட்காந்துருக்கான்? ஆமாடா, யாருக்கு பிறந்தது தெரியும், சோகமாக தாண்டா இருப்பான், படத்துக்காக இருக்குது.
சோகமா இருப்பேன். Fine sir. Sir, நீங்க இவ்வளோ விஷயங்கள் Periyar அவர்களை பத்தி சொல்லும்போது விமர்சனங்கள் அப்படின்றத வந்து உங்களுக்கு என்ன இருக்கு
அதில் விமர்சனத்துக்கு இது இதெல்லாம் பேசினா கண்டிப்பாக விமர்சனத்துக்கு ஆளாய்த்தான் ஆகணும்.
ஜென்ரல்?
யார் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டுல போறாரு. ஒரு ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு பிறகு அது வரலும் பெருசாக எடுபடாத ஒரு மதம் பிராமண மதங்கிற பேர், இந்து மதம்னு பேரை மாற்றிக்கிட்டு இந்து அவன் வெள்ளைக்காரன் தான் அந்த பேரை வச்சான். இந்தியாவில் இருக்கிற மதம் அதனுடைய ஒரிஜினல் பேர் வந்து வேதங்களில் சொல்கிறது வந்து பிராமண மதம், பிரம்மனுடைய பிரம்மனால் உருவாக்கப்பட்ட மதம், அதான் அது பேர். அதை இந்து மதம்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய மதம்னு மாற்றி விட்டு எங்கள் மாதிரி எந்த மதத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஆட்களையெல்லாம் அதில் கொண்டு போய் சேர்த்து விட்டீங்க. நான் இந்துவா?
ம்
என்னுடைய அங்காள பரமேஸ்வரி இருக்குதா இந்து மதத்தில்? என்னுடைய தாய் வழி கடவுள் கருப்பண்ணசாமி இருக்குதா இந்து மதத்தில்?
இல்லையா?
வேதத்தில் சொல்லி இருக்குதா? இருக்குதா? ரிக்வேதத்தில் வந்து மாடு தின்னுன்னு இருக்குது. வள்ளுவர் எழுதுறாரு, மாடுங்கிறது ஒரு செல்வத்துக்கு சமம்ங்கிறார். சம சம்மா என்னை வந்து இந்து மதம்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? வெள்ளைக்காரன் எல்லாத்தையும் வந்து ஜைனர்கள் அல்லாத, பௌத்தர்கள் அல்லாத, கிறிஸ்தவர்கள் அல்லாத, முஸ்லீம் அல்லாத மற்ற எல்லாருமே இந்துன்னு சொல்லிவிட்டு போயிட்டான். அப்படி தானே நாங்களாம் இந்து மதமாக வந்தோம். எம்ஜிஆர் கேட்டாங்க, உங்களுடைய மதம் என்னன்னு கேட்டாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் திராவிட மதம் போட்டார், தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கி வரல அது என்ன மதம் எவனுக்கும் தெரியாது.
<laughs>
அண்ணாயிசத்துக்கு அடுத்து அப்படி அது. அவர் சொன்ன ரெண்டு விஷயம் யாருக்கும் தெரியாது. ஒன்று அண்ணாயிசம், அது அவருக்கும் தெரியாது.
என்னன்னே தெரியாது.
திராவிட மதம் அது அவர் அவர் அதுவும் தெரியாது அவருக்கு.
Periyar பிறந்த நாள் அதே டைம்ல இன்னைக்கு இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் விஸ்வகுரு அப்படின்னு பார்க்கப்படுற நரேந்திர மோடி அவர்களோட பிறந்த நாளும் இன்னைக்கு கொண்டாடப்படுது. உண்மையாவே ரொம்ப பெரிய ஒரு விதமா எல்லாருமே வந்து அதை கொண்டாடிட்டு இருக்காங்க, எல்லாருமே விஷ் பண்றாங்க, உலக நாடு தலைவர்களும் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
உலக நாடுகள் தலைவர்கள்லாம் ஒரு ஒரு பிரதம மந்திரிக்கு சொல்கிறது தான். பிரதம மந்திரிக்கு சொன்ன வாழ்த்துக்கள்.
பிரதம மந்திரியாக இருக்கும் அந்த அவருக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், அவ்வளோதான்.
அந்த பர்சனுக்கு சொல்ற வாழ்த்துக்கள்.
மோடியினுடைய பிறந்த நாளுக்கு இல்லை, இந்தியாவினுடைய பிரதமருக்கு பிற பிறந்த நாள், அதுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, எல்லாரும் தான் சொல்லுவாங்க.
ஒபாமா அவர்கள் கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியை பத்தி நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க, இந்தியா வந்து ஆஹ், ஒரு இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நீங்க ஒரு சாதாரண ஒரு இதுவா பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு புகழாரம் சூட்டியிருக்காரு. அந்த விஷயம் நீங்க கேள்விப்பட்டீங்களா சார்?
இருக்கலாம். எதுக்காக போலாரம் சூட்டான்னு தெரியாது. ட்ரம்ப்புக்கும் அவருக்கும் ஆகாது. அதனால் இப்போ ட்ரம்ப் ட்ரம்ப்புக்கிட்ட சண்டை போட்டாருங்கிறதுக்காக இவர் பாலிடிக்ஸ் ஒன்று பண்ணுறதுக்கு வர்றாங்க. இன்றைக்கி இந்தியாவினுடைய இதெல்லாம் வந்து பாலிடிக்ஸே பூராவும் அமெரிக்காவில் தான் நடக்குது.
இந்தியா பாலிடிக்ஸ் அவங்க தான் டிசைட் பண்றாங்கன்றீங்க.
ஆமாம் ஆமாம், அமெரிக்கா கையில் எடுத்துக்கிட்டாங்க. ஆமாம், புல்வாமா தாக்குதலை நிறுத்துன்னா நிறுத்துகிறோம், இப்போ ரஷ்யா கிட்ட பெட்ரோல் வாங்காதானே வாங்க மாட்டேங்கிறோம். அதெல்லாம் அவங்க வச்சா தானே சட்டமாக இருக்குது.
இல்ல நம்ம வாங்கிட்டு தானே இருக்கோம்,
வாங்கிக்கிட்டு இருந்தாக்கா நம்ம மேலே வரியை போடுறாங்கல்ல,
அதை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தானே சார் இருக்கோம்.
அது மக்கள் தலையில் வரி வரியை போட்டு இவர் ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காரு.
இப்ப வரியை கூட குறைச்சிருக்காங்களே, ஜென்சி அப்படின்னு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு.
இவர் குறைச்சாருமா? ஆக அதிலிருந்து என்ன புரியுது? அதான் போட்டிருக்காங்க. ஆக இவ்வளோ நாள் மக்களை வாட்டி வளம் எடுத்துருக்கிற நீ கொடுமை பண்ணியிருக்க. அவங்கள அந்த மாதிரி சொல்லுது, மக்களுடைய சிரமத்தை குறைத்திருக்கிறோம். அப்போ யாரு நிதானம் பண்ண புரியாமல் பேசுகிறாங்க. மக்களை பற்றி ச கவலைப்படாத ஆட்கள். மக்களை பற்றியே சிந்தித்தவரும் அதே நாளில் பிறந்திருக்கிறார். மக்களை பற்றி கொஞ்சம் கூட சட்டை பண்ணாமல் தன் சுகமே தன் வசந்த கால வாழ்க்கையே பெருசாக நினைத்த ஒருத்தரும் அதே நாளில் பிறந்திருக்காருங்கிறது தான் உலகத்தினுடைய அதிசயம்.
இ- இப்போ பிரைம் மினிஸ்டர் அவர்களோட பயோபிக் வந்து நடிக்க போறாரு உன்னி முகுந்தன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் கேரளா ஆக்டர் அவரு. ஆஹ் இப்போ அந்த படம்க்கு பயோபிக்கு வந்து இப்போ ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பல விஷயங்களை மறைச்சு தான் எடுத்தாகணும். யசோதா பெண்ணா யார் ஆக்ட் பண்ண போகிறாங்க?
சார் ஒரு விஷயம் பேசும்போது இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சி தான் நீங்க
அதுவும் வரணுமில்ல கதையில். தன்னுடைய மனைவியை கல்யாண திருமணமானதையே மறைத்து விட்டு ரெண்டு முறை தேர்தலில் வெற்றி பெற்று சீ முதலமைச்சராக பதவி வகித்து மூணாவது முறை நிற்கும் போது தான் தனக்கு திருமணமாகி விவாகரத்து பண்ணி திருமணமாகிறது மனைவியின் பெயர் யசோதா பெண்ணு கொடுத்தார் நாடாளுமன்றத்தில் நிற்கும் போது தான். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் வந்தது. அதெல்லாம் வருமா பயோபிக்கில்? யசோதா பெண் ரோலில் யார் ஆக்ட் பண்ணுறதா இருக்கு?
இப்போ உங்களுக்கு அதுதான் கவலையா இருக்கும் சார்.
யா இல்லை, விஸ்வகுருவாச்சம்மா, விஸ்வகுரு இதாக இருக்கணும்.
பிரைம் மினிஸ்டர் அப்படின்னும் போது அவருக்கான ஒரு நம்ம மரியாதையும் ஆஹ் அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு அந்த ஒரு பொசிஷனும் ரெஸ்பெக்டும் நம்ம கொடுத்து தானே சார் ஆகணும்.
அது பிரைம் மினிஸ்டராக இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா ஆகணும். நேருவை பற்றி அவருடைய பெ பெண்களோடு அவருக்கு இருந்த தொடர்புகளை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம்.
எக்ஸாக்ட்லி.
மவுண்ட் பேட்டனுடைய மனைவி எட்னா மவுண்ட் பேட்டனோட நேருவுக்கு இருந்த தொடர்பு பற்றி புத்தகமே வெளி வந்திருக்குது. ரெமினிசன்ஸ் ஆஃப் நேரு ஈரான்னு ஒரு புக்கு அவருடைய பிஏவாக இருந்த எழுதணும், ஏவோ மத்தாயின்றவன். ரெமினிசன்ஸ் ஆஃப் நேரு ஈரான் போட்டு நேருவுக்கும் எட்னாவுக்கும் இருந்த தொடர்புகளை பற்றி எழுதுறான்.
ஃப்ரீடம் அட் மிட் நைட்டுங்கிற புக்கு பிரெஞ்சு ஆத்தர்ஸ் எழுதுனது. அதில் நேருவை சமாளிக்கிறது ரொம்ப சுலபம்னு சொல்லி எழுதுறாங்க. என்னங்க அது மவுண்ட் பேட்டன் சொல்லுவாராம். அதை நம்ம நேருக்கிட்ட ஒன்று ப்ர பட்டேலை பே ஃபேஸ் பண்ணுறது எனக்கு கஷ்டமே ஒழிய நேருவை ஃபேஸ் பண்ணுறது எனக்கு கஷ்டம் இல்லை. என் ஒய்ஃபை கூப்பிட்டு ஒரு கப் காஃபி கொடுத்தாக்க போடுற இடத்துல கெடுத்து போட்டுருவார். இந்த விமர்சனம் இருக்குது, அந்த புக்கில் எடுத்து படிச்சு பாருங்க. அவங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சுதந்திரத்துக்காக பாடுபட்டு நாட்டுக்காக உழைச்சி ஜெயிலுக்கெல்லாம் போய் பல வருஷம் ஜெயிலில் எல்லாம் இருந்துட்டு வந்த அந்த தலைவர்களை பற்றியெல்லாம் விமர்சனம் பண்ணலாம். ஜாலியாகவே இருந்துவிட்டு எந்த போராட்டத்திலும் கலந்துக்காமல் நேரடியாக உள்ளே வந்து பிரதம மந்திரியாக உட்காந்து நான் உலகம் முழுவதும் நான் ஹாப்பியாக தனி விமானம் எட்டாயிரம் கோடி பெருமானம் உள்ள விமானத்தில் தனி விமானத்தில் ஹாப்பியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவரை பற்றி பேசக்கூடாதா?
இது உங்களை பத்தின ஒரு இல்ல, அதான் இது உங்களோட ஒரு தனிப்பட்ட கருத்து தானே சார்.
பயோபிக்கில் அதெல்லாம் வருமா? எட்டாயிரம் கோடி ரூபாய். இது இது எனக்கு தெரிஞ்சு, எனக்கு எப்படி தெரியும்? நான் போய் கண்டுபிடிச்சிக்கணும் தானே இதெல்லாம்.
இல்ல பிரைம் மினிஸ்டர் அப்படின்றது இல்ல சார்.
இது இதை இந்த செய்திகள்லாம்
இப்போ மோடி அவர்கள் செய்த அஹ், சாகசங்கள், சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ விஷயங்கள் எல்லாருமே வந்து பேசிட்டு தான் சார் இருக்காங்க.
சாதனை சொல்லுங்க, யாதை சா சொல்லுங்களேன், ஏதோ ஒரு ஒரு சாதனை சொல்லுங்க.
இப்போ உலக நாடுகளே வந்து இங்க பயப்படுற அளவுக்கு இப்ப இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரியா இருக்கு அப்படின்னும் போது எல்லாருமே இங்க வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்கிற அளவுக்கு ஆஹ் அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா மாறி இருக்கிறதுக்கு கூட மோடி அவர்கள் தானே சார் முக்கியமான ஒரு காரணமா பார்க்கப்படுது.
எந்த ஒரு அது அதுவும் கரெக்டு. எந்த ஒரு பிரைம் மினிஸ்டரையும் நாடாளுமன்றத்திலேயே ஓட்சோர்னு சொல்லலை, அதுவும் அவருக்கு தான் இருக்குது. எந்த ஒரு பிரைம் மினிஸ்டரும் ஒரு வெளிநாட்டுக்கு போகும்போது கோபேக் மோடின்னு சொல்லிட்டு நியூ அமெரிக்காவில எல்லாம் ஊர்வலம் போகல, இவருக்கு தான் இருக்குது. ஓ ப பல்வேறு இடங்கள்ல இருக்குது. இந்த பக்கம் ஜின்பிங் கிட்ட டீ குடிச்சிக்கிட்டு பிளேன் ஏறுறாரு, அந்த பக்கம் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் கூட்டு டீ குடிச்சிட்டுல போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ இந்தியாவின் விரோதிங்கிறாரு, பாகிஸ்தான் தான் நான் ஆதரவுங்கிறாரு. முன்ன பின்ன தெரியாத நாடுமா அஜர்பைஜான். இந்தியா ஒரு தீவிரவாத நாடு, இந்தியா பாகிஸ்தான் தான் அமைதியான நாடுன்னு சொல்லிட்டு போகுது. என்ன என்ன பண்ணீங்க? ஒரு நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பத்து நாடுகளுக்கு அனுப்பிச்சிக்கல, ஒரு நாடு இந்தியாவுக்கு ஆதரவாக ப சொல்லிச்சா? இந்த தூதுக்குழு போனதுக்கு எங்க எங்க வந்ததா செய்தி சொல்லுங்க.
ஏன் அக்செப்ட் பண்ணிக்கலாம் நீங்க சொல்வீங்களா?
எந்த ஒரு நாடு சொல்லுச்சு சொல்லுங்க. மாறா சைனாவும் இன்னும் இன்னொரு நாடும் சேர்ந்து வந்து பாகிஸ்தான் தான் சமாதானத்துக்கான நாடுன்னு சொல்லிட்டு போச்சு. தீவிர பகல்காம் தாக்குதலில் வந்து ஐம்பத்தி ஆறு இடங்களில் தீவிரவாத மைய மையங்களை அடித்து ட்ரோனை வைத்து அடித்து விட்டோம்னாங்க. பாகிஸ்தான் கேட்டால் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் தான் ஒரு ஆறு ரஃபேல் விமானத்தையும் ஒரு நாலு ஆர்டினரி விமானத்தையும் அடித்து பத்து விமானத்தை இந்திய விமானங்களை கீழே தள்ளி இருக்கோம். நாங்கள் கடைசியில் பார்த்தா பிபிசியில் அதுதான் வருது. நீங்கள் ஐம்பத்தாறு இடத்துல தாக்கு
இப்போ உலக நாடு தலைவர்கள் நடுவுல மோடி அவர்களுக்குன்னு வந்து ஒரு ஒரு வந்து ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்றதை நீங்க டினை பண்ணுவீங்க?
இல்லைம்மா, நாட்டுக்காக வருதும்மா. இந்தியர் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுற அவ்வளோதான்.
இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்றதுக்காக ஒருத்தர் அதுதான் சார்.
இந்தியாவுக்கு இருக்கிற மரியாதை அது.
இதுக்கு முன்னாடி யாருக்கு
இந்தியாவுக்கு இருக்கிற அந்த மரியாதையை உருவாக்குனது வந்து காங்கிரஸ் ஆட்சி, வாஜ்பாய் ஆட்சி.
இவர் இல்லை.
வாஜ்பாய் யாரு சார்?
ஆமாம், வாஜ்பாய் அதுதான் அவர், அதை தான் வந்து கலைஞர் என்ன சொன்னார், தவறான கட்சியில் இருக்கும் நல்ல மனிதர்னாரு.
வாஜ்பாய் எந்த கட்சி சார்?
அந்த வாஜ்பாய் இவர் என்ன பண்ணார்? இவர் என்ன பண்ணார்? அந்த அத்வானி இவர் என்ன பண்ணார்? அதெல்லாம் வருமா பயோபிக்கில்? கும்பிடுறார் அத்வானி, அப்படி திருப்பி பார்த்துட்டு அப்படின்ட்டு போனார். அதெல்லாம் காட்டுவாங்களா? வீடியோவில் இருக்குது கிளிப்பிங்.
இப்போ நான் ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உடனே மோடி ஆதரவாளர்னு சொல்லிட்டு நீங்க வந்து
மோடி ஆதரிக்கிறத பற்றி எனக்கு ஆட்சேபம் இல்லைம்மா, எனக்கு எந்த ஆட்சேபம் இல்லை. மோடி எதிர்க்கிறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குதோ அதே உரிமை ஆதரிக்கிறதுக்கு உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய காரணங்களை சொல்லிட்டுங்க.
எனக்கும் ஆதரிக்கிறதுன்றது இல்லை சார். இப்போ நீங்க பேசுற சில விஷயங்கள் வந்து இங்க பொதுமக்களும் வந்து இங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க இல்லையா? மக்களுக்கும் வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள், விவசாயத்துக்கும் சரி, கல்வி கடன் ஆகட்டும் சரி, இல்லை வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை ஆகட்டும் சரி, இந்த மெட்ரோ ஃபேஸ் ஆகட்டும் சரி, எவ்வளவோ விஷயங்கள் வந்து இப்போ இந்த கவ
இது இது அதே பாயிண்ட் தான். பஞ்சாப் விவசாயிகள் என்ன ஆனாங்க? ஒரு வருஷம் டெல்லியில் போராடினோம், வீட்டுக்கு முன்னாடியே உட்காந்து. இன்னைக்கு வரல தீர்க்கலை. எய்ம்ஸு இன்னைக்கு வரல செங்கல் அப்படியே இருக்குது மதுரையில், அந்த செங்கல் பத்திரமா இருக்குது. மெட்ரோ ரயில் எங்கே கொண்டு வந்தார் அவர்? எங்கே கொண்டு வந்தார்?
ஃபேஸ் டூ வரப்போதே சார் நம்ம சென்னையிலேயே.
யார் லோக்கல் கவர்மெண்ட் பண்ணுதுமா?
அவங்களுக்கு எந்த ஒரு ஸ்பான்சரும் வரலன்றீங்களா?
ஒன்றிய அரசு பணம் கொடுக்காதனால தானே பாதியில் நிற்கிது. அது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கிட்ட ஜிஎஸ்டி வாங்கிட்டு போய் இவர் ஃபாரின் போகிறதுக்கு செலவாயிட்டு
அதான் நிர்மலா சீதாராமன் இவங்க வந்து கேள்வி கேட்டதுக்கும் நீங்க வெள்ளை அறிக்கை சப்மிட் பண்ணுங்க அப்படின்றத வந்து சொன்னாங்கல்ல சார்.
கொடுக்க மாட்டேங்கிறதுக்கு இது ஒரு சாக்கு. வெள்ளத்தில் மக்கள் சாவறதை கண்ணால் பார்த்துட்டு இதுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாதுன்னு வெள்ளத்தை சேதத்தை கண்ணால் பார்த்துட்டு கொடுக்க முடியாதுன்னு போன போன ஆள் அந்த அம்மா.
இல்ல, அதுக்கு முன்னாடியே நாங்க இந்த இந்த இத்தனை இத்தனை பைசா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், அதுக்கான வந்து ஒரு செலவுகள் கணக்கு நீங்க கொடுங்க அப்படின்றதையும் வந்து அவங்க கேட்டாங்கல்ல சார்.
எல்லாம் கொடுக்கலன்னு எப்படி தெரியும்? யார் காசை எடுத்து யார் நீ கொடுக்குற? நான் கொடுத்த ஜிஎஸ்டி தானே, அதுக்கு நான் உனக்கான கொடுக்கணும். நீ யார் அதை கேட்கறதுக்கு? உன் வருமானம் அது. பேங்க் கிளார்க் கேட்குற மாதிரில இருக்கு. உன் வேலை என்ன? வந்து பார்த்தேன். அது பிரகாஷ்ராஜ் கேட்டாருமா, when Kerala is submerged in floods, three thousand crores for Patel statue அப்படின்னாரு. உடனே ஒரு வீட்டில் ரெய்டுக்கு போகிறேன்.
சர்தார் வல்லபாய் பட்டேலோட ஸ்டாச்சு
ஆமாம், மூவாயிரம் கோடிம்மா, என்ன யூஸ் அதனால? வள்ளுவர் சிலை வச்சேங்கிறீங்க, வள்ளுவர் சிலைக்கு போட்டு ஓட்டுறோம், இது பண்ணுறோம், டூரிஸ்ட் வந்து அலமோதுறாங்க, போட்ட காசு எடுத்தாச்சு. வல்லபாய் பட்டேலை பார்க்கறதுக்கு எந்த எத்த எத்தனை டூரிஸ்ட் வந்திருக்காங்க? ட்ரெயின் போட்டாங்க, பிளேன் விட்டாங்க, எதுவும் வரல, எல்லாத்தையும் மூடிட்டாங்க.
சார். நம்ம இங்க தமிழ்நாடுல இருக்கிறதுனால நமக்கு விஷயம்
கே முடிக்கிறோமா, அதுக்குள்ளார தசை திருப்பாதீங்க. பிளேன் போட்டாங்க, இது இது ஏர்போர்ட் போட்டாங்க, ட்ரெயின் விட்டாங்க, ராமர் கோயிலுக்கு விட்டாங்க, ரெண்டு இடத்துலையும் வித்ட்ரா பண்ணிட்டாங்களே, யாரும் வரலையே.
பட்டேல் கோ- சிலைக்கு பார்க்கறதுக்கு டூரிஸ்ட் யாரும் வரல, ராமர் கோயிலுக்கும் யாரும் வரல. ரெண்டு தானே அவருடைய சாதனைகள். அதானே கெஜ்ரிவால் கேட்டார். நேரு காலத்தில் ஐஐடி கட்டினாரு, அதில் படிச்சு தான் நான் வந்தேன். உன் காலத்தில் இருக்கிற ராமர் கோயிலை வச்சு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டார். அந்த ராமர் கோயிலை எத்தனை பேர் புனித ஸ்தலம்னு போய் பார்த்துட்டு வர்றீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
போகலன்றது நமக்கு கணக்கு தெரியாதுல்ல சார்.
யாரும் அது- அந்த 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 பா பாவி ராமனுக்கு என்ன ஜாதகமோ தெரியல. காலமெல்லாம் சீதை விட்டு தனியாகவே கிடந்தான். அந்த கோயிலில் கூட சீதை இல்லாத ராமனை உட்கார வைக்கிறார். ராம ஜாதகமும் மோடி ஜாதகமும் ஒன்று தான் தரணும்.
Fine sir. இன்னைக்கு ரெண்டு பேருமே வந்து Periyar அவர்களாகட்டும் சரி, நரேந்திர மோடி அவர்களாகட்டும் சரி, ரெண்டு பேருமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடர் சார்.
அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன், பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஒரு ஆளுக்கு பிறந்த நாள்னு சொல்கிறீங்க. Periyar வழி வந்தவன், கண்ணியத்தை கடைபிடிப்பவன். மோடிக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி சார். இவ்வளோ நேரம் எங்களுக்கு ரொம்ப அழகாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.